சொத்து குவிப்பு வழக்கில் சிறை தண்டனை பெற்று அதிமுக பொதுச் செயலாளர் சசிகலா பெங்களூரு பரப்பன அக்ரஹார சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். கடந்த சில வாரங்களாக சிறையில் அவரை சந்திப்பவர்களின் எண்ணிக்கையானது குறைந்துள்ளது. இரட்டை இலை சின்னத்தை பெற தேர்தல் ஆணையத்துக்கு லஞ்சம் கொடுக்க முயற்சித்த வழக்கில் ADMK அம்மா கட்சியின் துணை பொதுச் செயலாளரும் சசிகலாவின் அண்ணன் மகனுமான TTV Dinakaran ஐ டெல்லி போலீசார் கைது செய்துள்ளனர். தினகரன் கைதால் சசிகலா சிறையில் அதிர்ச்சி அடைந்தார் என தகவல்கள் வெளியாகின. இதற்கிடையே சசிகலாவை சிறையில் ஏப்ரல் பதினைந்தாம் தேதியிலிருந்து வெறும் மூன்று பேர் மட்டுமே சந்தித்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் பெறப்பட்ட தகவலின்படி சசிகலாவின் வக்கீல்கள் தவிர்த்து பத்தொன்பது பேர் மார்ச் ஏப்ரல் மாதங்களில் சிறையில் அவரை சந்தித்துள்ளனர். ஆனால் கடந்த சில நாட்களாக வெறும் மூன்று பேர் மட்டுமே அவரை சந்தித்து பேசியுள்ளனர். அதில் ஒருவர் சென்னையை சேர்ந்த டாக்டர் என தகவல்கள் வெளியாகியுள்ளது. சொத்து குவிப்பு வழக்கில் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள இளவரசி உடல்நலக்குறைவு காரணமாக சிறை மருத்துவமனையிலேயே அதிக நேரத்தை கழிக்கிறார். சுவாச பிரச்சனை காரணமாக அவர் சிகிச்சை பெற்று வருகிறார். எனவே சசிகலா சிறையில் தனியாகவே உள்ளார் என சிறை தகவல்கள் கூறுகின்றன. சாதாரண கைதிகளின் விதிமுறைகளின்படி உறவினர்கள் பதினைந்து நாட்களுக்கு ஒருமுறை மட்டுமே கைதிகளை சிறையில் பார்க்க முடியும். இருப்பினும் குறிப்பிட்ட அளவு கூடுதல் வருகைதாரர்களை சிறையில் கைதிகளை சந்திக்க அனுமதி வழங்கும் அதிகாரம் சிறை கண்காணிப்பாளர்களுக்கு உள்ளது. ஏற்கனவே சிறையில் சசிகலாவிற்கு வி ஐ பி அணுகுமுறை மறுக்கப்பட்டது. ஏற்கனவே சிறை அதிகாரிகள் சிறைக்கு சசிகலாவை சந்திக்க வருபவர்களுக்கு அனுமதி வழங்கப்படும் எண்ணிக்கையானது குறைக்கப்படும் என தெரிவித்திருந்தனர். இதற்கிடையே மற்றொரு தகவல் சிறையில் சசிகலா எப்போதும் டிவியையே பார்ப்பதாக தெரிவித்துள்ளது. தொடர்ச்சியான பின்னடைவு அவரை கவலைப்படுத்தி உள்ளது. சசிகலா இப்போது இருப்பதை விட சிறைக்கு வரும்போது அதிக நம்பிக்கையுடன் இருந்தார் என சிறை தகவல்கள் தெரிவிக்கின்றன.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.